அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
இந்த வரி விதிப்பெல்லாம் இந்தியாவுக்கு மட்டும்தான். அமெரிக்காவால ரஷ்யாவை ஒண்ணுமே பண்ண முடியாது. ரஷ்யா பேரை கேட்டாலே அமெரிக்காவே அதிரும். வில்லாதி வில்லன் இந்த ரஷ்யா. இதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய வளங்கள். நிலக்கரி சுரங்கங்கள், இரும்பு ஏற்றுமதி, இயற்கை வளங்கள், ஆயுதங்கள் ஏற்றுமதி, உணவு உற்பத்தின்னு எந்த நாடுகளையும் சாராம இருக்கக்கூடிய ஒரு நாடுதான் ரஷ்யா. அமெரிக்காவே ரஷ்யா கிட்ட நெருங்க பயப்படுறதுக்கான காரணம் என்ன? இதனுடைய வளங்கள் தான் என்னென்ன விரிவா பார்க்கலாம். ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குறதுனால கடும் கோபமடைஞ்ச அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மேல சுமார் ஐம்பது சதவீதம் வரைக்கும் வரி உயர்வு போட்டிருந்தாரு. இது உலக நாடுகளையே அதிர்ச்சியில ஆழ்த்திருந்தது. நீங்க எவ்வளவு வரி உயர்வு போட்டாலும் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய வர்த்தக உறவை என்னைக்கும் நாங்க முறிச்சுக்க மாட்டோம் அப்படின்னு இந்தியாவும் பிடிவாதமா இருக்காங்க. ஆனா இந்த கோபத்தெல்லாம் அமெரிக்கா இந்தியா மேல மட்டும்தான் காட்ட முடியும், ரஷ்யா மேல காட்ட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பலமான நாடுதான் ரஷ்யா. இவ்வளவு ஏங்க, மொத்த ஐரோப்பாவும் ஒன்று சேர்ந்து கூட ரஷ்யாவை ஒண்ணுமே பண்ண முடியல. ரஷ்யா தற்சார்பு இருக்கக்கூடிய நாடு, யாரையும் சார்ந்து இல்ல. உண்மையை சொல்லணும்னா உலக நாடுகள் தான் ரஷ்யாவை சார்ந்து இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வளங்கள் ரஷ்யால இருக்கு. உலகிலேயே மிகப்பெரிய ஒரு நாடு தான் ரஷ்யா. நிலப்பரப்பை பொறுத்த வரைக்கும் சுமார் பதினேழு புள்ளி ஒரு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கு. இது உலகனுடைய மொத்த நிலப்பரப்புல சுமார் பதினொன்று சதவீதம்னு சொல்றாங்க. உலகனுடைய இரண்டாவது பெரிய நாடான கனடாவை விடவே இது ரெண்டு மடங்கு பெருசா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐவகை நிலங்களும் இங்க இருக்கு. அதாவது டன்ட்ரா, தைக்கா, மலைகள், சமவெளிகள் மற்றும் பாலைவனங்கள்னு பலவிதமான நிலப்பரப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த நாட்டுக்குள்ளேயே பதினோரு நேர மண்டலங்கள், அதாவது டைம் ஜோன்ஸ் இருக்கு. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு டைம் ஜோன் தான். ஆனா இங்க பதினோரு டைம் ஜோன்ஸ் இருக்கு. ஆர்டிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல்னு மூன்று பெருங்கடல்களை எல்லையா கொண்டிருக்கக்கூடிய நாடு தான் ரஷ்யா. ரஷ்யாவை பொருளாதார தடை மூலமாவோ ஆயுதங்கள் மூலமாவோ மிரட்டி ஒண்ணுமே செய்ய முடியாது. இது அமெரிக்காவுக்கும் தெரியும். எண்ணெய் வளங்கள் இங்க அதிக அளவுல இருக்கு. பல நாடுகளுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செய்து ரஷ்யா, குறிப்பா இந்தியா மற்றும் சீனா இங்க முறையா எண்ணெய் வாங்கிட்டு வராங்க. இதுக்குதான் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா கடும் எச்சரிக்கை விடுத்திருந்தாரு.
எப்படியாச்சு ரஷ்யாவை முடக்கிடலாம் அப்படின்னு நினைச்ச ட்ரம்ப்புக்கு சீனா மற்றும் இந்தியாவினுடைய முடிவு தான் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. உக்ரைன் போர்ல ரஷ்யா பொருளாதார ரீதியா கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சீனாவும் இந்தியாவும் தொடர்ந்து எண்ணெய் வாங்கிட்டு வர்றதுனால ரஷ்யாவை இந்த ரெண்டு நாடுகளும் வாழ வைக்கிறதா ட்ரம்ப் நினைக்கிறாராம். அதுதான் இந்தியா மேல இவ்வளோ வரி விதிப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க இது மட்டும் இல்லாம நிலக்கரி சுரங்கங்களும் அதிக அளவுல இருக்கு. குறிப்பா இரும்பு தாது, செம்பு, தங்கம், பிளாட்டினம், வைரம், பாக்சைட் போன்ற பல அரிய கனிமங்கள் ரஷ்யாவுக்கு கிடைச்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாம இரும்பு ஏற்றுமதியிலும் மிக முக்கியமான பங்கு வகிச்சிட்டு வருது ரஷ்யா. ரஷ்யாவுடைய எஃகு மற்றும் இயந்திர தொழிற்சாலைகளுக்கு இந்த இரும்பு தாது ரொம்பவே அவசியமா இருக்கிறதாகவும் இங்க இருந்துதான் இது அனுப்பி வைக்கப்படுறதாகவும் கூறப்படுது. ரஷ்யாவுல இது மட்டும் இல்லாம நிக்கல், அலுமினியம், வைரம் மற்றும் பிளாட்டினம் மாதிரியான பல அரிய கனிமங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுட்டு வருது. இது ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்துக்கு வலுவான அடித்தளமாயிருக்கு. இது மட்டும் இல்லாம ஆறுகள், காடுகள்னு இயற்கை வளங்கள் சூழப்பட்டிருக்கு ரஷ்யா. இதெல்லாம் தாண்டி ஆயுத ஏற்றுமதி தான் ரஷ்யாவை இன்னமும் பலமான ஒரு நாடா உருவாக்கிட்டு வருது. பல நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து ராணுவ தளவாடங்களை நம்பி இருக்கு. அமெரிக்கா எப்படி ஆயுதங்களை விற்று கோடிகளை குவிக்குதோ அதே மாதிரிதான் ரஷ்யாவும் பல நாடுகளுக்கு ஆயுதங்களை விற்று சம்பாதிச்சுட்டு வருது. அதே நேரம் மற்ற நாடுகள் மாதிரி உணவு விஷயத்துல மற்ற நாடுகளை நம்பி ரஷ்யா கிடையாது. தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டதுதான் ரஷ்யா. ரஷ்யா தன்னுடைய உணவு உற்பத்தியில பெரும்பாலும் தற்சார்புடனே இருக்கு. இதனால உலகளாவிய உணவுப் பொருட்கள் விலையேற்றம் மற்றும் நெருக்கடிகள் ரஷ்யாவை பெரிய அளவுல பாதிக்கிறது கிடையாது. இந்த காரணங்களால அமெரிக்காவினுடைய பொருளாதார தடைகள் ரஷ்யாவுக்கு எந்த பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்துறதில்ல. அதே போல ரஷ்யாவினுடைய தொழில்நுட்ப முன்னேற்றம், விமான போக்குவரத்து மற்றும் சில குறிப்பிட்ட துறைகள்ல அமெரிக்காவினுடைய பொருளாதார தடை சிறிய அளவு பாதிப்பு மட்டும்தான் ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் ஐரோப்பாவினுடைய மொத்த நாடுகளையும் உலக நாட்டாமையா இருக்கக்கூடிய அமெரிக்காவையும் ரஷ்யா ஒத்த ஆளா நின்னு எதிர்த்து போராடுது. என்னதான் எதிரி நாடு அப்படின்னாலும் அமெரிக்கா மற்ற நாடுகள் மாதிரி ரஷ்யா கிட்ட நேரடியா சண்டைக்கு போகாது. ஏன்னா ரஷ்யா கிட்ட அமெரிக்கா மோதுச்சுன்னா அதனுடைய விளைவுகளை உலகமே கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்றது அமெரிக்காவுக்கு தெரியும். இப்படி ரஷ்யாவை ஒண்ணு பண்ண முடியாது அப்படின்ற கையறு நிலையில இருக்கிறதுனாலதான் அமெரிக்கா இந்தியா மேல தன்னுடைய கோபத்தை காட்டியிருக்கு. அதன் காரணமா தான் ஐம்பது சதவீதம் வரியை உயர்த்திருக்கு அமெரிக்கா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.
Athisaya.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.